இந்த encounter என்கிற பெயரில் நடத்தப்படுகிற படுகொலைகளை வந்து தமிழ்நாடு அரசு பார்த்து கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அண்ணன் armstrong மரணத்தில் இவர் தலையிட்டிருந்தால் அவர் வந்து சட்டத்தின்பால் தான் தண்டிக்கப்படணுமே ஒழிய, நீங்கள் தண்டனை கொடுத்து அது அது எது? அப்போ நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா அப்போ armstrong மரண வழக்கை நீங்கள் எப்படி விசாரிப்பீங்க? அதில் மறைந்திருக்கிற உண்மைகள் எப்படி வெளிச்சத்துக்கு வரும்? கடப்பாவில் பிடிச்சி இங்கே கொண்டு நீலாங்கரை கொண்டு வரவர் அப்போ வாகனத்திலே வச்சு விசாரிச்சுட்டு வந்தீங்களா? நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து நீலாங்கரையை முன்னாடியே திட்டமிட்டு அழகாக செயற்படுத்தி முடிச்சிட்டீங்க. நான் எதுக்காக இதில் கோவப்படுறேன்னு சொன்னால், இப்போ இந்த வழக்கு ஒருவேளை armstrong அண்ணன் கொலை வழக்கில் இவர் வந்து முதல் குற்றவாளியாக இருக்கிறாரு அப்படின்னா இவர்கிட்டேருந்து நீங்கள் எப்படி செய்திகள் எடுப்பீங்க? மயிலாடுதுறை சத்யாவை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து காலில் சுட்டு தானே பிடிச்சிங்க. அப்போல்லாம் துப்பாக்கி காலுக்கு போனது, இந்த துப்பாக்கி மட்டும் நெஞ்சுக்கு போகிறதுக்கான மர்மம் என்ன? அப்போ அந்த காவல்துறைக்கு சுட தெரியலையா? பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு தோட்டா நெஞ்சாங்குழியில் பாயுதுன்னு சொன்னால் அந்த தோட்டா அது துப்பாக்கியினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. இப்போ த்ரீ not three துப்பாக்கியெல்லாம் வச்சு சுட்டோம்னா பின்னாடி வந்து ஒரு அகலத்துக்கு கறி அள்ளிக்கிட்டு போயிடும். சரி, பிஸ்டலில் சுடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தோட்டா அந்த நெஞ்சாங்குழியில் பாயுது அப்படின்னு சொன்னால் அது போய் இதயத்தை தாக்கி ஓட்டை போட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெட்டி வெட்டும் அப்படியே முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதற்கு பிறகு அதுக்கு உசுறு இல்லை. அப்போ செத்த பணத்தை எப்படி நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு அவசர அவசரமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. அது பதுக்கிய துப்பாக்கியில் லீவரை ரெடி பண்ணி வச்சுருந்தாரா? மேக்ஸினை கரெக்டாக போட்டு ஏற்றி வச்சுருந்தாரா? நம்ம என்னைக்காவது போலீஸ் வந்து பிடிக்கும் போது நம்ம போய் எடுத்த உடனே சுற்றுவோம்னு சுடுறதுக்கு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஒரு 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 துப்பாக்கி பதுக்கி இருக்கு, அந்த துப்பாக்கியை எடுப்பதற்கு நேரமாகும். எப்படி குற்றவாளியை எடுக்க விடுவாங்க? ஒரு துப்பாக்கியை எப்படி குற்றவாளியை எடுக்க விடுவாங்க காவல்துறை? டேய் காட்டுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க தான் நோண்டுவாங்க, அவங்க தான் எடுப்பாங்க. இவர் எப்படி எடுப்பாருன்னு தான் நான் கேட்குறேன். இது லாஜிக் இல்லையா? நான் நினச்சது என்னென்னா, சீடிமணியை முடிக்க போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
seizing Raja நீலாங்கரையில் அதிகாலையில் என்கவுண்டரால் சுட்டு படுகொலை. என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம இதன் மூலமா?
அதிகாலை நல்லா நாலரை மணி, அனைவரும் அயர்ந்து உறங்குகிற சூழல். ஆனால் அங்கே யாரும் உறங்கியதாக தெரியவில்லை. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆற்றின் கரையோரம் நீலாங்கரையில் வந்து கிருஷ்ணர் கோவில் பகுதி, அவங்க தேர்ந்தெடுத்த பகுதி. யாருன்னா காவல்துறை. அக்கறை பகுதியில் கெனால் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த சம்பவத்தை அதிகாலை நாலரை மணிக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் நல்ல நேரம் பார்த்து வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய பூர்வீகம் ஆந்திர மாநிலம், இங்கே உள்ளவர் இல்லை.
ம்.
அவங்களுடைய நரசிம்மன் அங்கம்மா ரெண்டு பேருக்கும் தம்பதியாக படித்தவர். ஒன்பதாம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். பிழைப்பிற்காக தாம்பரம் பகுதிகளில் வந்து தங்கிய குடும்பம். இருசக்கர வாகனங்களை வந்து கடனுக்கு வாங்கிட்டு போவாங்க தெரியுமா, லோன்.
பைக் சீஸ் பண்ணிட்டாங்க சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த சீஸ் பண்ணுற வேலையில் இருந்தவர் தான் ராஜா. அதனால தான் அவருக்கு பேர் சீசிங் ராஜான்னு வந்துச்சு. கிட்டத்தட்ட அப்படி சீசிங் பண்ணுற அந்த செயல்பாட்டில் ஒரு அறுபத்தி ஏழு வாகனங்களை சீசிங் பண்ணுறங்கிற பேரில் இவரே வாங்கி விற்றுருக்கிறார்.
ம்.
நிர்வாகத்துக்கும் தெரியாது, பறிச்சவனுக்கும் தெரியாது. விற்று அதை வந்து உடனே காசாக்கி அவர் செலவுக்கு வச்சுக்கிறது. அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி கொஞ்சம் காசு பார்த்தோன்னா ரியல் எஸ்டேட்டில் கொஞ்சம் இறங்குறாரு. அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, அப்படி தும்பு வழக்கு அப்படி போயிட்டே இருக்கு. இது சீசிங் ராஜா வந்து ஆற்காடு சுரேஷினுடைய நெருங்கிய நண்பராக சொல்லப்படுகிறது. அது காவல்துறை தான் சொல்லுது, நெருங்கிய நண்பர் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
ம்.
அப்படின்னா
அதுவும் armstrong அவர்களுடைய கொலை வழக்குக்கு பின்னாடி தான்.
பின்னாடி தான்.
ம்.
அதற்கு முன்னாடி சீசிங் ராஜானா உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ம்.
வழக்குகள் இருக்கும், போயிட்டுருக்கும். எப்போதுமே காவல்துறை ஒரு ஒரு வழக்கு வாங்கிட்டா போதுங்க. இப்போ நான் வந்து ஒரு வழக்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், என் மேலே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வழக்கு ஏறிடும். அது காரணம் என்னென்னா, யாரையெல்லாம் காவல்துறை பிடிக்க முடியலையோ அவங்க செய்த குற்றங்கள் எல்லாம் ஒரு குற்றம் செய்த அந்த குற்றவாளி பேரில் எல்லா வழக்கையும் சேர்த்து விட்டுறது. காவல்துறை சார் தப்பிக்கணும்ல.
புரியுது.
அந்த மாதிரி தான் இப்போ நிறைய குற்றவாளிகளை வந்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளை அடு அடுக்கடுக்காக போட்டு அவர்களை பயங்கரவாதிகள் அல்லது அவங்கள வந்து ரவுடிகள் அப்படிங்கிற பட்டியலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் இப்போ ஒன்று சொல்லிடுறாங்க, ஏ ப்ளஸ் குற்றவாளி. நான் ஏற்கனவே நமது வலையொலி தளத்தில் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இரநூறு ஏ ப்ளஸ் குற்றவாளிகள் இருக்கிறார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இரநூறு துப்பாக்கிகள் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், என்கவுண்டர் செய்யப்படுகிற எல்லார்ட்டையுமே துப்பாக்கி இருக்குது.
ம்.
நான் இதை தமிழக அரசுக்கு மெத்த பணியோடு சொல்லுகிறேன். இதுவரை ரவுடிகளிடம் கைப்பற்றிய கைத்துப்பாக்கிகள் எத்தனை, தோட்டாக்கள் எத்தனை, அதை வெள்ளை அறிக்கையாக கொடுங்க. ஆயுதங்கள் எவ்வளவு பறிமுதல் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் எங்கே பாதுகாப்பாக வச்சுருக்கு காவல்துறை, இதெல்லாம் சொல்லணும். ஏன்னா seizing raja சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அவர் மரண தண்டனையாக இருந்தாலும் ஏற்றுக்கத்தான் வேணும், அல்லது ஆயுள் தண்டனையாக இருந்தாலும் ஏற்றுக்கத்தான் வேணும். நம்ம சட்டத்தின் பால் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி வர. இப்பவும் சட்டத்தை மதிக்கணும் யாராக இருந்தாலும். சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களை சட்டத்தை மீறுகிற செயற்பாடு தான் இப்பொழுது சீசிங் ராஜாவிலையும் நடந்திருக்குன்னு நம்மளுக்கு நல்லாவே வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இல்லை, ஏன்னா முதல் என்கவுண்டர் அப்படிங்கிறது armstrong அவர்களுடைய கொலைக்கு பின்னாடி நடந்த திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர்.
திருவேங்கடம். ம்
அதன் பிறகு armstrong கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட சீசிங் ராஜாவுடைய என்கவுண்டர். பட் ரெண்டுத்துக்குமே இடையில காக்கா தோப்பினுடைய kaka thoppu balaji என்கவுண்டரும் நடந்துச்சுல.
ஆமாம்.
ஸோ வரிசையா மூணு என்கவுண்டர் அப்படிங்கிறத என்ன உணர்த்துறாங்க காவல்துறை?
இல்லை, காவல்துறை மரியாதைக்குரிய ஆணையர் அருண் அவர்கள் அப்புறம் வந்து அந்த லேண்ட் ஆர்டர் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய இன்றைக்கி தேவசகாயம். பட் இவர்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த சொன்னாங்கல்ல, வந்து ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் நாங்கள் பதில் சொல்லுவோம்னு.
அப்ப அவர்கள் மொழியில் பதில் சொல்லுவோம்ங்கிறது இதுதானா? என்கவுண்டர் தானா?
இதுதான் இதுதான் இப்போ என்னென்னா, அப்போ ரவுடிகளுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து வேளச்சேரி இன்ஸ்பெக்டர், அவர் பேர் பிரேம்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து இந்த கொலையை நடத்தியிருக்கிறார். விமல், வேளச்சேரி விமலுங்கிறவர் தான் இந்த இந்த கொலையை நடத்தியிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, seizing raja வந்து எங்கே இருக்கிறாரு? ஆந்திராவில். ஏற்கனவே நீங்கள் பிடிக்க போய் கைது பண்ண போய் தப்பித்து ஓடிவிட்டார்னு சொல்லிட்டீங்க. இப்போ நேற்றைய தினம் அவருடைய துணையர் இணை மனைவி வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. என்ன பேட்டின்னா, அவங்களே வாட்ஸ்அப்பில் பேசி அதை ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க.
வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க.
அது என்ன வெளியிட்டாங்கன்னா, எனக்கு குழந்த பிறந்தே ஒன்றரை மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றரை மாதம் தான் ஆகுதுன்னா நீங்கள் பிடிக்க போய் ஒன்றரை மாதம் தான் ஆகுது. நீங்கள் தப்பித்து ஓடிட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த காலகட்டங்களில் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் armstrong படுகொலை நடந்த அன்னைக்கு அவங்களுக்கு வளகாப்பு நடந்திருக்கு. நான் சொல்லலை, அந்த பொண்ணு தான் சொல்கிறாங்க, அவங்க தான் பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ வளகாப்பு நடந்த நிகழ்ச்சியினுடைய ஆல்பம் ஒட்டு மொத்தமாக என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ armstrong கொலையில் வந்து seizing raja வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்கிற ஒரு சந்தேகத்தை உறுதிப்படுத்த வேண்டிய இடத்துல காவல்துறைக்கு, அதுலேயும் இப்போ காவல்துறையினுடைய இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை அவர் armstrong மரணத்தில் வந்து தொடர்பு இல்லை, ஏற்கனவே முப்பத்தொம்போது வழக்கில் அவர் வந்து தொடர்பு இருக்குது, அதில் பத்து வழக்கு பிடிவாரண்டு, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவரை கைது பண்ண போனோம்னு சொன்னால், அப்போ செம்பியங்காவல் நிலையம் ஏன் ஆந்திராவுக்கு போணுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி, செம்பியங்காவல் நிலையம் தடிப்படை வந்து ஆந்திராவில் போய் முகாமிட்டு இவரை கைது பண்ணி தூக்கிக்கிட்டு வராங்கன்னு சொன்னால், நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு குற்றவாளியை கைது செய்து நீதிமன்றத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒப்படைக்க வேண்டும், இதானே சட்ட விதி. இப்போ இதை மீறுகிறவர்களுக்கு என்ன தண்டனை? மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதி அரசர்கள் மனிதநேயத்தோடு இந்த வழக்குகளை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். அந்த நீதி அரசர்கள் இதை மனிதநேயத்தோடு அணுக அணுக வேண்டும். உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சி இருக்குமேயானால் நீதி அரசர்கள் இந்த வழக்குகளை தானாக முன் வந்து எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ seizing raja எத்தனை மணிக்கு படுகொலை செய்யப்பட்டார்? நாலரை மணிக்கு. இப்போ தான் நம்ம வழக்குக்குள்ளே வர்றதை விட இந்த கொலைக்குள்ளே நம்ம வருவோம். அதுதான் இப்போ முக்கியமான தேவையாக இருக்கிறது. இப்போ இதை வந்து வேளச்சேரி விமல் இன்ஸ்பெக்டர் தான் இப்போ வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாரு. அப்போ செம்பியம் காவல் நிலையம் கூட்டிகிட்டு வந்துச்சா, விமல் கூட்டிகிட்டு வந்தாரா? ஒரு கேள்வி. நான் சந்தேகத்தை தான் எழுப்புறேன்.
புரியுது.
இந்த சந்தேகத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் காவல்துறை இருக்கிறது. நான் மக்களின் பக்கம் நின்று கேட்கிறேன். இப்போ seizing raja தண்டிக்கப்பட வேண்டியவர், குற்றவாளி, பல கொலைகளை செய்தவனை வந்து சும்மா விடக்கூடாதுங்கிறது நம்ம அனைவரும் சொல்லுவோம். அவர் சட்டத்தின்பால் நிறுத்தி சட்டம் என்ன தண்டனை கொடுக்கிறதோ அந்த தண்டனை கொடுப்பது தான் காவல்துறைக்கு வேலையை ஒழிய, காவல்துறையை சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு நான் வந்து தீர்ப்பை வழங்குவேன்னு சொன்னால், அப்போ இங்கே வந்து இந்த சமூக நீதி ஆட்சி என்று சொல்லப்படுகிற இந்த ஆட்சியில் மிகப்பெரிய கேள்விக்குறிகள் எழத் தொடங்கி இருக்கிறது. பொதுமக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த என்கவுண்டர் என்கிற பெயரில் நடத்தப்படுகிற படுகொலைகளை வந்து தமிழ்நாடு அரசு பார்த்து கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆனால் armstrong மரணத்தில் இவர் தலையிட்டிருந்தால் அவர் வந்து சட்டத்தின்பால் தான் தண்டிக்கப்படணுமே ஒழிய நீங்கள் தண்டனை கொடுத்து அது அது எது? அப்போ நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா அப்போ armstrong மரண வழக்கை நீங்கள் எப்படி விசாரிப்பீங்க? அதில் மறைந்திருக்கிற உண்மைகள் எப்படி வெளிச்சத்துக்கு வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து திருவேங்கடத்தை வந்து இதே மாதிரி நாலரை மணிக்கு என்கவுண்டர் பண்ணீங்க, அப்பவும் இதே கதையை தான் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? வந்து நாங்கள் வந்து ஆவடி ரோட்டில் போயிட்டு இருந்தோம், அவன் வந்து காலை கடன் முடிப்பதற்காக இறங்குனான், நாங்கள் சரி போகட்டுமேனு விட்டால் ஓடி போயிட்டான். அங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கான். ஒரு மணி நேரத்தில் எப்படிங்க பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட முடியும் ஒரு மனுஷன்? ஓடிய போய் எங்கே பார்த்தீங்கன்னா பசுமை பகுதின்னு ஒரு பகுதியில் வச்சு சுட்டு கொல்றாங்க. ஏட்டா என்னன்னு சொல்கிறாங்க, தகர கொட்டாக ஒன்று இருக்குது, அந்த தகர கொட்டையில் தான் அவன் ஆயுதம் பதுக்கி வச்சிருந்தான்னு சொல்லி ஒரு கதையை நீங்கள் திருவேங்கடத்தில் கட்டவிழ்த்து விட்டீங்க. இப்போ இங்கே என்ன சொல்கிறீங்கன்னா, அவனாவது ஒரு தகர கொட்டைக்குள்ளே வச்சுருந்தான் பாதுகாப்பா, இவர் எப்படி ஆற்று ஓரத்தில் கொண்டே ஆயுதங்களை எப்படி பதுக்க முடியும்? ஒரு துப்பாக்கி என்பது எவ்வளோ பாதுகாக்கப்பட வேண்டியது. லீவர் வந்து இயங்கணும் அந்த துப்பாக்கிக்கு, மேக்சின் கரெக்டாக இயங்கணும். இதெல்லாம் இயங்கினா தான் துப்பாக்கி வெடிக்கும். அப்போ மண்ணில் கொண்டே ஒரு பொருளை புதைச்சி வைக்கிறான், வெட்ட வெளியில் புதைச்சி வைக்கிறான்னு சொன்னால் அது எப்படி அந்த பொருளுக்கு உத்தரவாதம் என்னென்னு அந்த ரவுடிக்கு தெரியாதா? இப்போ நான் இன்னொரு கேள்வியை நான் உங்களுக்கு கேட்குறேன். சீசிங் ராஜாவை வந்து நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க நீலாங்கரை பகுதிக்கு, குறிப்பிட்ட அந்த பகுதியில் கொண்டாந்து வச்சுட்டீங்க, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ தான் நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். அவரை வந்து கைவிலங்கு நீங்கள் போடலையா? இப்போ நான்லாம் விசாரணைக்கு என்னை வந்து கர்நாடக காவல்துறை விசாரணைக்கு வீரப்பனாரை காட்டி கொடுன்னு சொன்னாங்க, வீரப்பனார் புதுக்கிய பொருட்களை வந்து காட்டி கொடுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, என்னுடைய காலில் ஒரு முழத்துக்குள்ள செயினை போட்டு க விலங்கு மாதிரி மாட்டி வச்சுருந்தாங்க. நான் அந்த அந்த ஸ்டெப்புக்குள்ளே தான் நடக்க முடியும். அதே மாதிரி கை விலங்கு வந்து பின்னாடி போட்டு கை விலங்கு வச்சுருவாங்க. இந்த பக்கம் மூணு போலீஸ், இந்த பக்கம் மூணு போலீஸ், இந்த என் கையை பிடிச்சிக்குவாங்க, எங்கடா காட்டுறா அப்படின்னு சொல்லுவாங்க. நானாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது. எனக்கு அது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வீரப்பனார் பதுங்கிய இடங்களை போய் காட்ட முடியும்? காடு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தன்மை கொண்டவை, அதனால் காட்டவே முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களா கூட்டிகிட்டு போகிறாங்க, எங்கடா காட்டுறா அப்படின்னு. இப்போ இதில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் விமல் அவர்கள் ஏற்கனவே இடத்தை தேர்வு செய்தது போல தெரிகிறது இந்த இடத்துல. இப்போ அப்படின்னா என்ன, சீசிங் ராஜா ஆந்திராவில் இருப்பதும், அதுவும் கடப்பா மாவட்டத்தில் நேற்றைய தினம் காலையில் ஒரு ஹோட்டலில் தங்கி ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தார், இல்லை இல்லை இட்லி வாங்க வந்தார், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து பொருள்களை வாங்க வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா கதை கட்டுறீங்க. சரி, கைது பண்ணீங்கல்ல, அங்கே தானே ஆசர்படுத்தணும். ஆசர்படுத்திட்டு அதுக்கப்புறம் போலீஸ் காவலில் எடுத்து அதுக்கப்புறம் கொண்டு வரணும். நீங்கள் போலீஸ் காவலில் இருந்து திருவேங்கடத்தையே என்கவுண்டர் பண்ணீங்கிறது வேற, போலீஸ் காவலே இல்லாத சீசிங் ராஜாவை நீங்கள் எப்படி பண்ணியிருப்பீங்கன்னு நம்மளுக்கு வெளிச்சத்துக்கு தெரியுதுல்ல. சரி, கையை கட்டி பின்னாடி விலங்கு போட்டு தான் நீங்கள் இறக்குவீங்க. இந்த பக்கம் இந்த பக்கமும் ரெண்டு ரெண்டு போலீஸ் பிடிச்சிக்குவான். என்னடா புதைச்சிருக்கிறா, எந்தெந்த பொருளா புதைச்சிருக்கிறா சொல்கிறான்னு கேட்குறாங்கன்னே வச்சுக்குவான். அவன் வந்து முகத்தை பார்த்து அல்லது கண்ணு கண்களின் அசைவுகளால் தான் இடத்த காட்டணும். இப்படி தான் வந்து காவல்துறை அணுகுமுறை வச்சிருக்கு. எப்படி திருவேங்கடத்துலையும் வந்து ஒருத்தன் பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடனா எதுவுமே விளங்க மாட்டலை, இப்போ சீசிங் ராஜாவுக்கும் கை விலங்கு மாட்டலை அப்படின்னு சொன்னால் எனக்கு இங்கே தான் சந்தேகமே வருது.
சரி, துப்பாக்கியை எடுத்துடுறான். எடுக்கும்போது சுற்றி வர நிற்பீங்கல்ல. சரி, ஏன் நாலரை மணிக்கே நீங்கள் அந்த நேரத்தை தேர்வு பண்ணுறீங்க? பகலில் உங்களுக்கு நேரமே கிடைக்கலையா? சரி, ஆந்திராவிலேருந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, ஒரு காவல் நிலையத்தில் வச்சு விசாரிங்க, ப இரவு முழுக்க விசாரிங்க, பகலில் கூட்டிய கொண்டு அந்த இடத்த காட்டுறாங்க, எங்கடன்னு காட்டு, கைவிலங்கு போட்டு கொண்டு போங்க. அப்போ நீங்கள் என்ன மறைக்கிறீங்கன்னு சொன்னால், ஒருத்தன் பகலில் ஒரு குற்றவாளி அழைச்சிட்டு போனால் அவன் எந்த பொசிஷனில் வந்தான், எந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்கிறது மக்கள் பார்த்துருவாங்க. மக்கள் பார்த்துட்டா இவனை என்கவுண்டர் பண்ண முடியாதுங்கிற ஒரு சிக்கல் இருக்கா இல்லையா?
அந்த சிக்கலை விட கொஞ்சம் பகல் நேரங்கள் அப்படின்னும் போது பொதுவெளியில பொதுமக்கள் மத்தியில ஒரு கைதி அப்படி கொண்டு போக முடியாதுல்ல, அது எல்லாமே இருக்குல்ல.
இல்லை, அப்படியே ஏன் இல்லை? இப்போ நீதிமன்றத்தில் கொண்டு போகிறாங்க கைதிகளை, ஒரு பேருந்துக்குள்ள முப்பது குற்றவாளி நாற்பது குற்றவாளி அடைச்சி தானே கொண்டு போகிறீங்க. பொதுமக்கள் ஏதாவது இடையூறு பண்ணுறாங்களா? இல்லை நீதிமன்றத்தில் ஒன்றை நிறுத்தும் போது நே நேர் நிறுத்தம் பண்ணுறாங்க நீதியரசருக்கு முன்னால், அப்போ பொதுமக்கள் வந்து ஏதாவது கலட்டா பண்ணுறாங்களா? இல்லையே. இப்போ இவர்கள் என்னென்னா நாலரை மணிக்கு தேர்வு செய்கிறது காரணமே யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது என்னென்னா, நம்ம சுட்டுக்கொள்ள போகிறோம், யாருக்கும் தெரியக்கூடாது.
அப்ப முன்னாடியே பிளான்டுன்னு சொல்றீங்க இந்த என்கவுண்டர்.
இது பிளான் தான். இது இப்போ நீங்கள் திருவேங்கடமும் பிளான்.
ஏன்னா உங்க மனைவியும் நேற்று அந்த வீடியோல பேசும்போது முன்னாடியே சொல்லியிருக்காங்க, என் கணவரை வந்து இந்த மாதிரி ஃபேக்கான ஒரு என்கவுண்டர் பண்ண போறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம், பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அது மட்டும் அல்ல, இப்போ அண்மையில் வந்து kaka thoppu balaji encounter பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய தாயார் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய குழந்தை பிறந்த நாள்ப்பா நாளைக்கு, அதுக்கு வர்றேன்னு சொல்லி நான் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றேன்னு சொன்னான், ஆனால் அவங்கள வந்து ஐஜி பார்க்க சொன்னார்னு போலீஸ் வந்து சொல்லி கூட்டிகிட்டு போணுச்சு, இதுதான் எங்களுக்கு தெரியும். சரி, நம்ம அந்த மயன் வந்துருவான்னு நினச்சி தான் நாங்கள் மௌனமாக இருந்தோம், ஆனால் இப்படி வராமல் மாய கொண்டே கொன்று விட்டாங்களேப்பான்னா அவங்க அம்மா கதறுது, நான் சொல்லலை. இப்போ seizing raja நீங்கள் கேட்பதை போல் seizing ராஜாவுடைய மனைவியும் அதே தான் சொல்கிறாங்க, என் கணவரை என்கவுண்டர் செய்ய போவதா எனக்கு வந்து தகவல் வருது, எனக்கு பயமாக இருக்குது, என் கணவரை எப்படியாவது காப்பாற்றுங்க, நான் ஒரு ஒன்றரை வே ஒன்றா ஒன்றரை மாதம் குழந்தை நான் ப வச்சுருக்கிறேன், நாங்கள் அனாதையாகி விடுவோம்னு ஒரு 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 இது விடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, மனைவி ஒரு கணவன் தவறு செய்கிறான் என்றால் திருத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் மனைவிக்கு இருக்கிறது. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி, இப்போ என் வீட்டுக்காரர் ரெண்டு வருஷமாக எதுவுமே பண்ணுறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல, என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாரு, நாங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்காக தான் நாங்கள் கேரளாவே இது ஆந்திராவே தேர்வு பண்ணோம்னு சொல்லி அந்த அம்மா அன்னைக்கு வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ ஒன்றரை வயது குழந்தை இருந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய குழந்தை எவ்வளவு பரிதவிக்குங்கிறதை நம்ம பார்க்கணும். இப்போ ஒன்றரை மாத குழந்தை இன்னைக்கு பரிதவிக்குது. seizing raja இந்த கொலையில் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் உங்கள் ஒன்றரை வயது குழந்தைக்கு அந்த ஒன்றரை மாத குழந்தைக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் ஒன்றரை வயது குழந்தையை பாதுகாத்து கொண்டிருக்கிற திருமதி ஆம்ஸ்ட்ராங்க்கு எவ்வளவு வேதனைகள் எவ்வளவு ரணங்கள் இருக்குங்கிறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா சீசிங் ராஜாவிற்கும் armstrong அவர்களுக்கும் நேரடி என்ன பகை, நேரடியாக ஏதாவது உறவு, நேரடியாக ஏதாவது சமாதானம், நேரடியாக ஏதாவது இட இடப்பிரச்சனை அல்லது வந்து என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றுமே கிடையாது
இல்ல, அப்படி பார்த்தா சம்போ செந்தில் யாருமே இந்த கேஸ்ல கனெக்ட் ஆகியிருக்க மாட்டாங்கல்ல. எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க காவல்துறை. யாருமே டைரக்டா அதுல இன்வால்வ் ஆகல, நேரடியா கத்தி எடுத்து குத்தல அப்படின்னாலுமே கூட பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு வகையில உதவி செய்திருக்காங்கிறது தானே குற்றச்சாட்டுங்க.
அப்படின்னு யார் சொல்கிறா?
காவல்துறை அப்படித்தானே சொல்றாங்க.
காவல்துறை சொல்லுது. விசாரித்தவங்க விசாரிக்கிற இடத்துல அந்த குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஓங்கி ஒலித்த குரல் என்னவாக இருக்கும்? அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரவே வராது. அதெல்லாம் மூடி மறைச்சிருவாங்க காவல்துறை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ஊடகங்களுக்கு பணிவான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். காவல்துறை செய்ய சொல்லுகிற செய்தியை நீங்கள் பிரதிபலித்து வெளியிடுவது அபத்தமானது. நீங்கள் உங்களுடைய புலனாய்வுப்படி செய்திகளை போடுங்க. நீங்கள் காவல்துறை வந்து இந்த மாதிரி தான் நடந்துச்சு, அப்படி தான் பண்ணணும், நாங்கள் இப்படி தான் பண்ணோம்னா அதை வந்து ஏன் நீங்கள் பில்டப் பண்ணுறீங்க? அப்போ காவல்துறை வந்து செய்கிற தவறுகளையும் மீடியாக்கள் மூடி மறைக்கிறதா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். இப்போ சீசிங் ராஜா கொலையில் வந்து நாங்கள் இப்படியெல்லாம் சுட்டோம், இப்படியெல்லாம் பண்ணோம்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்ற மாதிரி ஏன் இதெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, வீரப்பனாரை என்கவுண்டர் செய்த போது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த விஷயங்களில் எவ்வளவு பித்தலாட்டங்களை காவல்துறை செய்தது என்பதை நாம் வ வரிசையாக தோல் உரித்திருக்கிறோம். அப்போ அங்கே நடந்த தவறுகள் தான் இங்கேயும் நடக்குது அப்படிங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இதுவரை நீங்கள் என்கவுண்டர் என்று சொல்லப்படுகிற பல்வேறு கொலைகள் நடந்த தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து ஒரு குற்றவாளியை வந்து கேமரா பொருத்திய வாகனத்தில் கொண்டு வந்தோம். கேமரா பூர்வ ஏன் நான் கேட்குறேன், இப்போ நீதியரசர்கள் அல்லது நீதிமன்றங்கள் இனிமேல் குற்றவாளிகளை கொண்டு வருகிற அனைத்து வண்டிகளிலும் ஏன் சிசிடிவியை பொருத்தக்கூடாது? எல்லாத்துலேயும் பொருத்துறீங்கல்ல. நான் அதான் கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்? வந்து ஆம்புலன்ஸில் வந்து நீங்கள் வந்து சிசிடிவி பொருத்திருந்தீங்கன்னு சொன்னீங்களே, அதனுடைய வீடியோவை வெளியிட தயாரா விஜயகுமார்னு நான் கேட்டேன். இதுவரை வெளியிட்டிருக்கிறாங்களா? அப்போ ஃப்ராடுன்னு தெரியுதா? அப்போ இப்போ சீசிங் ராஜாவை கொண்டு வந்த வாகனம் எந்த வாகனம் காட்டியிருக்கிறாங்களா உங்கள்கிட்ட? நீங்கள் அங்கேருந்து கடப்பாவிலேருந்து நீங்கள் வந்து நீலாங்கரை வரை கொண்டு வந்திருக்கிறீங்கன்னா எந்த வாகனத்தில் கொண்டு வந்தீங்க, எப்படி கொண்டு வந்தீங்க, எத்தனை போலீஸ் பாதுகாப்புக்கு வந்தாங்க, எந்த சூழலில் கொண்டு வந்தீங்க, இதுவரை அறிவிச்சிருக்கிறாங்களா? அறிவிக்கலை. அப்போ இது திட்டமிட்ட படுகொலையை முன்னாடியே இப்போ வேளச்சேரி விமலுக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு தேர்வு இடத்த தேர்வு பண்ணிடுங்க, நாங்கள் வந்து கொண்டு வந்துடுறோம், அந்த இடத்துல வச்சு நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது இது சந்தேகம்.
இல்ல, பொத்தும் பொதுவாக காவல்துறை மேலேயும் குற்றச்சாட்டு வைக்க முடியாதுல்ல. ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம பொது வெளியில வந்து இந்த மாதிரியான வாக்குமூலம் கொடுத்தாங்க, இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல. காவல்துறை ரகசியம் காக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும் இருக்கும்ல.
சரி சொல்ல சரி ரகசியம் எங்கே காக்கணும்? வண்டியில் வரும்போதே விசாரிச்சுட்டே வந்தீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரகசியம் என்பது எப்பொழுது ஒரு குற்றவாளியை நீதிமன்றத்தில் கொண்டே ஆசர்படுத்தி நீதிமன்றம் தான் நீதிமன்ற காவல் கொடுக்கணும். அப்போ நீதிமன்ற காவலில் தான் அவர்கிட்ட இருந்து உண்மைத்தன்மைகளை வெளியில் வாங்கணும். அது அது வீடியோ பதிவு செய்வாங்க, சரிங்களா? உட்காந்து ஒரு ஆள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, என்னென்ன பேசுகிறானோ அதெல்லாம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் முறையான விசாரணையாக இருக்க முடியுமே ஒழிய, நீங்கள் வந்து கடப்பாவில் பிடிச்சி இங்கே கொண்டு நீலாங்கரை கொண்டு வர வர அப்போ வாகனத்திலே வச்சு விசாரிச்சுட்டு வந்தீங்களா? நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து நீலாங்கரையை முன்னாடியே திட்டமிட்டு அழகாக செயற்படுத்தி முடிச்சிட்டீங்க. நான் எதுக்காக இதில் கோவப்படுறேன்னு சொன்னால், இப்போ இந்த வழக்கு ஒருவேளை armstrong அண்ணன் கொலை வழக்கில் இவர் வந்து முதல் குற்றவாளியாக இருக்கிறாரு அப்படின்னா, இவர்கிட்டேருந்து நீங்கள் எப்படி செய்திகள் எடுப்பீங்க? அந்த கொலை இப்படி தான் நடந்துச்சுன்னு நீங்கள் எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வருவீங்க? இதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கிறது? அதனால தான் சொல்கிறேன், மாண்புமிகு நீதியரசர்கள் நீதிமன்றங்கள் தானாக முன்வந்து இந்த வழக்கை நான் சொல்கிறேன் ஜூமோட்டோ வழக்காக பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும். அப்போ இவங்க என்ன நோக்கத்தில், இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, ஏழு முறை குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. ஏழு முறை குண்டர் சட்டம் பாஞ்சிருக்குன்னா ஏழு முறை அவன் வெளியில் வர்றான்னு சொன்னால், அப்போ நீங்கள் போடுகிற சாட்சிகள் போலியானவையாக இருக்கிறதுனால தானே அவன் வெளியிலே வந்துக்கிட்டு இருக்கான். உண்மை சாட்சிகளை நீங்கள் சொல்லணும்ல. சரி, சாட்சிகள் தப்பாக இருக்குது, சாட்சியங்களையாவது கரெக்டாக கொண்டு போய் ஒப்படைக்கணும்ல. அப்போ ஒரு குற்றவாளியை உருவாக்குவதே காவல்துறை தான் நான் சொல்ல வரேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ காவல்துறை என்பதே அரசாங்கத்தினுடைய ரவுடிகளாக மாறுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ நம்மளுக்கு வந்து சந்தேகம் எழுகிறது. இந்த சந்தேகத்தை நான் என்ன கேட்குறேன்னா, சட்டத்தின்பால் தண்டிக்கப்பட வேண்டியவர்களை காவல்துறை தண்டிப்பது ஏன்? இதற்கு என்ன காவல்துறை பதிச்சொல்ல இருக்கிறது? நான் காவல்துறையை பற்றி பேசினா உடனே எனக்கு சம்மன்னு நீங்கள் அனுப்புவீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராக தான் இருக்கிறோம். இந்த நாட்டில் கருத்து சுதந்திரம் கூட இல்லைன்னு சொல்லி நீங்கள் முடக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ இது என்ன ஆட்சி நிர்வாக முறை? நாங்கள் எப்படி இந்த தவறுகளை சுட்டி காட்டுவது இந்த ஆட்சிக்கு?
புரியுது. இப்ப இந்த என்கவுண்டர் மூலமா என்ன சொல்ல வராங்க? ஏன்னா திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் நடந்த போது வந்த வாதங்கள்ல ஒரு இதுவும் ஒரு விஷயமா சொல்லப்பட்டது. மற்ற குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டவர்களை வந்து மிரட்டுறதுக்காக இந்த ஒரு என்கவுண்டர் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் காவல்துறை அதை மறுத்தாங்க, தற்காப்புக்காக சுட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த வாதத்தின்படி பார்க்கும்போது அப்ப இந்த என்கவுண்டர் நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு குற்றவாளி இப்போ நேற்று கோவையில் ஒரு குற்றவாளியை பிடிச்சிங்க, காலில் சுட்டு தானே பிடிச்சிங்க. மயிலாடுதுறை சத்யாவை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து காலில் சுட்டு தானே பிடிச்சிங்க. அப்போல்லாம் துப்பாக்கி காலுக்கு போனது, இந்த துப்பாக்கி மட்டும் நெஞ்சுக்கு போகிறதுக்கான மர்மம் என்ன? அப்போ அந்த காவல்துறைக்கு சுட தெரியலையா? குற்றவாளியை காலில் தானே சுட்டு பிடிக்கணும், இதுதானே சட்டம் சொல்லுது. நெஞ்சில் போட்டு நான் என்ன கேட்குறேன், நெஞ்சில் சுட்டுட்டியா, அது எப்படி உசுறு இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்க? அந்த இடத்துல இருந்து அந்த பிரேதத்தை எப்படி உடனடியாக அப்புறப்படுத்தி மருத்துவமனை கொண்டு போகிற வழியில் செத்து போனார்னு அறிவிக்கிறீங்க? தோட்டா வந்து நான் நான் சொல்கிறேங்க, நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு தோட்டா நெஞ்சாங்குழியில் பாயுதுன்னு சொன்னால் அந்த தோட்டா அது துப்பாக்கியினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. இப்போ த்ரீ not three துப்பாக்கியெல்லாம் வச்சு சுட்டோம்னா பின்னாடி வந்து ஒரு அகலத்துக்கு கறி அள்ளிக்கிட்டு போயிடும். சரி, பிஸ்டலில் சுடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தோட்டா அந்த நெஞ்சாங்குழியில் பாயுது அப்படின்னு சொன்னால் அது போய் இதயத்தை தாக்கி ஓட்டை போட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெட்டி வெட்டும் அப்படியே முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதற்கு பிறகு அதுக்கு உசுறு இல்லை. அப்போ செத்த பணத்தை எப்படி நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு அவசர அவசரமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. அது சுட்டா செத்துருவான், நெஞ்சில் சுட்டா முடிஞ்சிரும். வயிற்றுலையும் சுட்டுருக்கிறீங்க, ரெண்டு தோட்டா சு சுட்டுருக்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ seizing raja வந்து ரெண்டு தோட்டா அடிச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு தோட்டாவும் அவன் வைத்திருந்த அவன் பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கி எடுத்து சுட்டான். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பதுக்கிய துப்பாக்கியில் லீவரை ரெடி பண்ணி வச்சுருந்தாரா? மேக்ஸினை கரெக்டாக போட்டு ஏற்றி வச்சுருந்தாரா? நம்ம என்னைக்காவது போலீஸ் வந்து பிடிக்கும் போது நம்ம போய் எடுத்த உடனே சுற்றுவோம்னு சுடுறதுக்கு யோசிச்சு பாருங்க நீங்கள் கொஞ்சம். ஒரு தோ ஒரு ஒரு துப்பாக்கி பதுக்கி இருக்கு, அந்த துப்பாக்கியை எடுப்பதற்கு நேரமாகும். எப்படி குற்றவாளி எடுக்க விடுவாங்க? ஒரு துப்பாக்கியை எப்படி குற்றவாளி எடுக்க விடுவாங்க காவல்துறை? டேய் காட்டுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க தான் நோண்டுவாங்க, அவங்க தான் எடுப்பாங்க. இவர் எப்படி எடுப்பாருன்னு தான் நான் கேட்குறேன். இது லாஜிக் இல்லையா? இடிக்குதா இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சரி, அவன் மேக்ஸினை போட்டு இழுத்து அடித்து பிடிச்சி அடிக்கிறதுக்கு அடிக்கிறான், ரெண்டு தோட்டம் அடிக்கிறான். அது எப்படி வந்து ஆம்புலன்ஸினுடைய அந்த வண்டி வாகனத்திலேயே படுது? அது எப்படி யார் மேலேயும் படமாட்டேங்குது. அருவா மட்டும் காவல்துறைக்கு வெட்டுறாங்க.
அது ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு மூணு தையல் போடுற மாதிரி தான் வெட்டுறாங்க. நான் இது பல தடவை சொல்லிட்டேன். என்னென்னா, ரவுடிகள் காவல்துறையை வெட்டுகிற போது மூணு சென்டிமீட்டர் தான் ஆழம் விழுகுது. ஆனால் அதே ரவுடி இன்னொருத்தனை வெட்டுகிற போது கொலை செய்ய அளவுக்கு, உயிர் போகிற அளவுக்கு வெட்டுறான், கிழிச்சிடறான் எல்லாத்தையும். அப்போ இந்த அருவா வந்து காவல்துறைனா பயந்துருதா? இப்போ தோ துப்பாக்கினா காவல்துறை பக்கமே நீள மாட்டேங்குது. காவல்துறையோட வாகனம் மட்டும் நீளுது. பதிலுக்கு இவங்க சுட்டாங்களாம். இப்போ ரெண்டு தோட்டா அடிச்சிருக்கிறாரு seizing raja. இவங்க தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ரெண்டு தோட்டாவுமே வாகனத்தில் அடிச்சிருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து என்கவுண்டர் பண்ணும்போது அவரும் இதே கதையை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வாகனத்தில் வந்து ரெண்டு தோட்டா அடிச்சாராம்.
அதுவும் வாகனத்துல தான் பட்டிருந்துச்சு. ம்.
இந்த ரெண்டு தோட்டாவுக்கு மேலே குற்றவாளிகள் வைத்திருக்கிற துப்பாக்கி வேலை செய்யலை என்னன்னு எனக்கு தெரியலை. அவரும் ரெண்டு தோட்டா, ஒரு தோட்டா வந்து ஆம்புலன்ஸினோட அந்த லைட்டிங்கில் போய் அடிக்குது சைரனில், இன்னொரு தோட்டா சோத்தில் அடிச்சோம்னு சொன்னாங்க.
சைரன்ல.
இப்போ இவருக்கு வந்து அங்கே சுவர் இல்லை, வாகனம் தான் இருக்குது. இப்போ இந்த வாகனத்தை இவர் ரெண்டு முறை சுற்றுக்கிறாருன்னு சொன்னால் அவன் பயன்படுத்திய துப்பாக்கி அந்த தோட்டாவும் ஒரே வகையை சார்ந்ததா? இதை ஆய்வு பண்ணுவதற்கு நீதியரசர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று பொதுநலவாதிகள் தேவைப்படுகிறார். நான் என்ன கேட்குறேன்னா, மாநில மனித உரிமை எதுக்கு இருக்குது அந்த துறை? அப்போ இதெல்லாம் வந்து கேலி கூத்தா இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது எவனா இருக்கட்டும், அது சட்டத்தின்பால் தண்டிக்கப்பட வேண்டும். சட்டம் ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குதா ஏற்றுக்குவான், தப்பு இல்லை. ஆனால் அந்த சட்டத்தின்படி சாட்சிகளை சரியாக நிலைநிறுத்துவது யார்? காவல்துறை தான். காவல்துறை தான் எல்லாத்தையுமே செய்யுது.
சரி, அப்போ ஒரு பிளான்டு என்கவுண்டர் இது அப்படின்ற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க. அந்த வகையில பார்க்கும்போது இதை ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல.
அதாவது நீங்க இல்லை, இப்போ உங்க கேள்வியிலே இருக்கே, ஏதோ ஒரு பெரிய இந்த கொலை திட்டத்தை உருவாக்கியவனை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் தான் திருவேங்கடமும் seizing ராஜாவும் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
எதை மறைக்கிறதுக்காக பண்ணணும், இல்லை எதை வெளிப்படையா என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படின்னு கேட்கணும்.
ஏன் நீங்கள் காப்பாத்துறீங்க? கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துட்டானா உங்களுக்கு? அப்போ நீங்கள் வந்து இன்னொன்று சொல்கிறேன், சரி என்கவுண்டர் முறையில் வந்து நீங்கள் இப்படியே ஒவ்வொருத்தனா சுட்டுக்கிட்டு இருந்தால் ரவுடிசம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் கணக்கு சொல்கிறீங்களா?
அப்ப இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் நம்ம இந்த வழக்குல இருந்து திசை திருப்ப பாக்குறாங்க, அதனால நடந்த என்கவுண்டர் எடுத்துக்கலாம்.
நிச்சயம் நான் சொன்னேன் ஏற்கனவே, நான்
அப்ப காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா?
இல்லைப்பா காக்காத்தோப்பு பாலாஜி வந்து
ஏன்னா அவங்க அம்மா பேசும்போது என்ன சொல்றாங்க, சம்போ செந்திலுக்கே இதுல தொடர்பு இருக்கு இந்த என்கவுண்டர்ல அப்படின்றாங்கல்ல.
ம் ம் அல்ல சம்பவ சம்பவம் செந்திலுக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் இருக்குது. ஏன்னா தேனாம்பேட்டையில் வந்து அவங்க வந்து பெட்ரோல் குண்டு மற்றும் நாட்டு வெடி குண்டு அடிக்கிறாங்க. யார் யார் மேலே? சிடி மணி மேலேயும். இப்போ சிடி மணியை கைது பண்ணியிருக்காங்க, சேலத்தில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா பேட்டியை பார்த்தீங்கன்னா அதை விட பரிதாபமாக இருக்குது. என் மயனை எந்த வழக்குக்கு பிடிச்சாங்கன்னே தெரியல அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து வார வாரம் வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு அவர் சேலத்தில் போய் செட்டில் ஆகிட்டார். சேலத்தில் அவர் இருக்கிறாரு, அவர் பாதுகாப்புக்காக அங்கே போய் தங்கியிருக்கிறாருன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ சிடி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் நெருங்கிய நண்பர். இவங்க ரெண்டு பேரையும் தான் வந்து சம்பவம் செந்தில் வந்து கையெறி குண்டுகளை வீசி கொல்ல பார்த்தாரு. அதனால் ஒரு பகை இருக்குது. இப்போ வந்து காக்காத்தோப்பு பாலாஜியை முடிச்சு விட்டீங்க, சிடி மணியை முடிக்க போறீங்களா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க அப்பா கதறிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ சீசிங் ராஜாவை வந்து நான் நினச்சது என்னென்னா, சிடி மணியை முடிக்க போகிறாங்கன்னு தான் நான் நினச்சேன். இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்த முன்னறிவிப்பும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், இன்னொன்று என்கவுண்டர் இப்போ பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? விடிய காலம் நாலரை மணி, நம்மளுக்கு ஆறு மணிக்கெல்லாம் பரபரப்பான செய்தியெல்லாம் பயங்கரமாக வந்துருச்சு. நேற்று காலையில் கைது பண்ணீங்கல்ல, ஒரு முக்கியமான குற்றவாளி தானே, ஏன் அந்த செய்தியை வெளியிலே இடலை நீங்கள்? என்ன காரணம்? இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு சந்தேகம்? அப்போ நேற்று காலையில் கைது செய்யப்பட்ட seizing raja வந்து நாங்கள் கைது செய்தோம்னு அறிவிக்காத காவல்துறை ஏன் மூடி மறைச்சது? பஸ் என்கவுண்டர் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் சிடி மணியை இப்போ எங்க
இல்ல அதுதான் எதை மறைக்கிறதுக்காகன்னு கேட்டேன் நான்.
நல்ல கேள்வியை கேட்குறீங்க. ஒரு பெரிய அரசியல் ஆளுமை இதில் தலையிட்டிருக்கிறாருங்கிறது எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. ஒன்று, மிகப்பெரிய ஆளுமை உள்ளே இருக்கான், அவன் தான் வந்து காசு பணப்பட்டுவாடாலாம் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன், ஆரம்ப நிலையிலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஏன் இதுவரை வந்து அந்த கோல்டு நிறுவனம் ஏன் இதுவரை விசாரிக்கலை?
ஆருத்ரா.
ஆருத்ராவை வந்து ஏன் இன்னும் விசாரிக்கலை? அதனுடைய முதலாளியை ஏன் கூப்பிட்டு விசாரிக்காமே இருக்கிறீங்க? தொடர்ந்து இந்த சந்தேகத்தை எல்லாரும் எழுப்புனாங்களே, அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் முதற்கொண்டு அந்த சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறாரு, ஏன் இதுவரை நீங்கள் அதை விசாரிக்க மறுக்கிறீங்க? என்ன காரணம்? பெரிய அரசியல்வாதியையும் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தையும் காப்பாற்றுவதற்காக உண்மைத்தன்மைகளை உலகத்திற்கு சொல்லிவிடுவானோ என்கிற பயம் காவல்துறைக்கு ஏற்படுகிற காரணத்தால் தான் திருவேங்கடம் மற்றும் seizing raja படுகொலை நடந்திருக்கிறது. இப்போ சிறையில் வந்து இதுவரை இருபத்தி எட்டு பேர் உள்ளே இருக்காங்க.
ம்.
இருபத்தி ஒன்பதாவது நபர் தான் seizing raja. இப்போ இந்த இருபத்தொம்போது பேரில் ரெண்டு பேர் முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரை முடிக்கிறாங்கன்னு சொன்னால் இதிலே முரண்பாடு இருக்குது. seizing raja வந்து இந்த கொலையிலே தொடர்புலைன்னு ஒரு அதிகாரி சொல்கிறாரு, தொடர்பு இருக்குன்னு சொல்லி தான் இவ்வளவு நாளாக தேடுனீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், தொடர்பு இருந்ததுனால தான் தேடி போய் பிடிச்சி கொண்டு வரீங்க. இவ்வளோ நாளாக மக்கள் மத்தியில் நீங்கள் என்ன செய்தியை பரப்புனீங்க? armstrong கொலையில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய seizing ராஜாவை காவல்துறை நெருங்கி விட்டதுன்னு தான் சொன்னீங்க. அப்புறம் தப்பித்து விட்டாருன்னு சொன்னீங்க, சுற்றி வளைச்சிட்டோம்லாம் சொன்னீங்க.
ஆந்திராவில் சுத்தி வளைச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த காவல்துறை இணை ஆணையர் வந்து என்ன சொல்கிறாரு? இல்லை இது வந்து armstrong கொலைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னால் அப்புறம் ஏன் என்கவுண்டர்? சரி, பத்து வழக்கில் அவர் ஆசராகலை.
இல்ல இந்த தொடர்பு அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமா இருக்குல்ல. ஏன்னா நேரடி தொடர்பு, நேரடியா களத்துல போய் இறங்கி இவர் கொலை செய்தாரா அப்படிங்கிறத தாண்டி பின்னாடி இவர் என்ன வேலை பண்ணாரு அப்படின்றதுமே தெரியல. வெறும் ஆற்காடு சுரேஷனுடைய கூட்டாளி, நண்பர் அப்படின்னு மட்டும் சொல்றாங்க.
நண்பர் நண்பர் இல்லை, இது இது வந்து அதான் சொல்கிறேனே, இப்போ இதுவரை நான் சொல்கிறேன், நான் எரு நம்ம சேனலில் தான் நான் கடைசியாக பேசினேன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறம் armstrong மரணத்தை பற்றி எங்கேயுமே பேசலை. ஏன்னா ஊற்றி மூடியாச்சு. அன்னைக்கு நம்ம சேனலில் அதை தான் சொன்னேன், ஊற்றி மூடிட்டாங்க, இதை போய் எப்படி பேசுறதுன்னு நான் சொல்லிட்டு போனேன். இப்போவும் சொல்கிறேன், வழக்கை ஊற்றி மூடுவதற்காக ரெண்டாவது என்கவுண்டரை நடத்தியிருக்கிறார்கள். இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், சம்பவம் செந்தில் வந்து சும்மா விட்டுருவாங்களா? சம்பவம் செந்தில் பிடிச்சா உடனே முடிச்சு விட்டு கதையை கதையை முடிச்சு விட்டு வழக்கை ஊற்றி மூடுவதற்கான வேலையை செய்வாங்க. எதை நம்புவது? அப்போ இதை வந்து சும்மா சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. seizing raja இப்போ வந்து ராயப்பேட்டை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
எதுக்கு பிரேத பரிசோதனை? பரிசோதனை இதுவரை நீங்கள் செய்த என்கவுண்டரில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் வெளியிட்டீங்களா? இந்த தோட்டா வந்து இப்படி தான் பாஞ்சிச்சு, இந்த மாதிரி தான் பாஞ்சிச்சு, இந்த ரக துப்பாக்கியிலேருந்து இந்த தோட்டா பாஞ்சிருக்கு, இந்த இடத்துல பாஞ்சிச்சு, இத்தனை சென்டிமீட்டரில் பாஞ்சிச்சு, இவ்வளோ வேகத்தில் இது பாஞ்சிருக்கு, இவர் இத்தனை மணிக்கு உயிர் துறந்தார் அப்படின்னு இதுவரை ரிப்போர்ட் மக்கள் மத்தியில் வெளியிட்டாங்களா? சொல்லுங்கள் பாப்போம், எங்கேயாவது ஒரு சான்று சொல்லுங்கள். இப்போ சீசிங் ராஜாவுக்கு எது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மருத்துவர்கள் வந்து பிரேத பரிசோதனை செய்கிறாங்கல்ல, இந்த மருத்துவர்களும் வந்து வெளியில் உண்மையை சொல்ல போகிறாங்களா? எல்லாமே பிராடுகளாக இருக்கும்போது அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? நாட்டில் காவல்துறை வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு பிராடை நடத்திச்சு, அந்த பிராடை மூடி மறைப்பதற்கு மருத்துவர்களும் ஒரு பிராடுகளாக இருக்கும்போது அப்போ எப்படி இது?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.